ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. ஆண்மகனுக்கு பெண் அவசியமே, பெண்ணுக்கு ஆண்மகன் அவசியம், துணை இருக்க வேண்டும். இப்போ இளம் வயசில் சில சில பேர் துறவு மேற்கொள்வார்கள். அது அரைவேக்காட்டுத்தனம், வெல்ல முடியாது. வெல்லலாம், முன் செய்த நல்வினை இருந்தால், ஞானிகள் ஆசி இருந்தால், முன் செய்த தவக்குறை இருந்தால் ஞானிகள் உடம்பில் தங்கி விடுவார்கள். தங்கினால் வெல்ல முடியாத விகாரத்தை, காமத்தை வெல்லலாம். இல்லை என்றால் நிச்சயமாக அது தோல்விதான் வரும். அப்போ இல்லறம் நடத்துகின்றவன் எதிலையும் வெற்றி பெறுவான், இல்லறம் இல்லாதவன் தோல்வி அடைவான். அது முன் செய்த நல்வினை இல்லை என்றால் மிச்ச மிக்க தோல்வி வருவான். அதனால் பிரச்சனைகள் வரும். ஆகவே அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுபோன்று திருமணம் ஆகாதவர்கள்லாம் திருவுருள் துணை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் போட்டு ஆட்டி படைச்சிடும், சின்ன விஷயம் அல்ல. ஆகவே அவர்கள் பொதுத்துறையில் ஈடுபடுவதோ ஏதோ ஒரு பொதுத்துறையில் ஈடுபடும் போது வினையாக முடிஞ்சிடும். தேகமே அவனுக்கு இடையூறு செய்ய ஆரம்பித்துவிடும். தேகமே ஒத்துழைக்காதவனுக்கு, தேகம் ஒத்துழைக்காவிட்டால் செயல்பாடுகள் தடைபட்டு போகும். ஆகவே அவர்கள் திருவுருள் துணை கொண்டுதான் காரியத்தை சித்தி செய்ய முடியும். அப்போ இல்லறத்தார்கள் இல்லறத்தை செம்மையாக நடத்த வேண்டும், தினம் தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உடல் கூறை அறிந்திருக்க வேண்டும். உடல் கூறை அறியாதவன் நிச்சயமாக சத்து விசாரம் செய்ய முடியாது. உடல் கூறு இயல்பே பெண்மை ஆண்மை கலந்தது. இருவாள் இருவா இருபாலருடைய காமத்தால் தோன்றியதான் இந்த தேகம். ஆகவே அதுக்கு இயல்பாகவே அந்த குணக்கேட்டிற்கு தான் செய்யும். அதான் சொன்னான் வள்ளுவன், இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வோன் என்பான். உடம்பு இயல்பு, அதுக்கு துணை வேண்டும், ஒரு பெண் துணை வேண்டும். எழுகின்ற காமத்தை தனித்துக் கொள்வதற்கு பெண் வேண்டும். அப்போ உடம்பு ஆரோக்கியம், உடம்பு உடல் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரும். உடம்பு உனக்கு சொன்னபடி கேட்கும். ஏன்னா உடம்பு சொன்னபடி கேட்காது. உடல்நிலை உடல் இவர் அந்த தொடர்பு இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை வரதான் செய்யும். அப்போ என்ன செய்கிறார்கள் அவர்கள்? தினம் தியானம் செய்தனாலும் அந்த இல்லறத்தை முறைப்படி நடத்தியும் இயல்பினான் இல் வாழ்க்கையினார். இயற்கை எந்த அளவுக்கு இல்லறத்தை செம்மையாக நடத்த வேண்டுமோ, அடிக்கடி இல்லறத்தை உடம்பு இருக்கக்கூடாது, அது உடல் குறைந்து. அதான் வள்ளுவன் சொன்னான், இயல்பு. நான் பெண் மனைவியினோட உடல் அமைப்பையும் கணவனோட உடல் உடல் அமைப்பையும் ரெண்டையும் ஆராய்ந்து பார்த்து உடம்பை செலவு செய்யக்கூடாது. உடம்பை அதிகமாக செலவு செய்தால் நோய் வாய்ப்படுவார்கள். நோய் விரைவில் நோய்வாய்ப்பட்டால் என்ன ஆகும்? நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலேயே ஊசி மருந்து மாத்திரையிலே பொழுது போயிடும். ஆகவே இயல்பினான் உடல் கூறறிந்து, மனைவியின் உடல் கூறறிந்து எப்படி வாழ வேண்டும் என்று ஆராய்ந்து பார்த்து இல்லறத்தை நடத்த வேண்டும். அப்படி நடத்தினால் இயல்பினான் இல் வாழ்க்கை வாழ்வோன் என்பான், முயல்வாருள் எல்லாம் தலையினார். அப்போ உடல் கூறறிந்து இல்லறத்தை செம்மையாக நடத்தி அந்த முறையோட தினம் தியானம் செய்வதும் அன்னதானம் செய்வதும், அதே சமயத்தில் வந்து கணவன் மனைவி உடலுக்கு ஒரு அறிந்து ஒரு ஒருவரை புரிந்து கொண்டு, கணவனை மனைவி புரிந்து கொள்ள வேண்டும், மனைவியை கணவன் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இல்லறம் நடத்தினால் இயல்பே நான் இல் வாழ்க்கை வாழ்வோன் என்பான் என்று சொல்லப்படுவன். முயல்வாருள் எல்லாம் தலையன்னா. இப்போ ஜென்மத்தை கடைத்தேற்ற முயற்சிக்கிறான் மனிதன். மனிதனுக்கு தான் அங்கே மோட்சலாபம் அடைய வாய்ப்பு இருக்குது. மோட்சலாபம் அடையிறதுக்கு மனிதனுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தேகத்தில் அசுத்தமும் சுத்தமும் இருப்பதனாலே தேகத்தினுடைய தேகத்துடைய இயல்பு மோட்சலாபம் அடைய விரும்பு விரும்பு இவன் விரும்பலாம். தேகம் ஒத்துழைக்க வேண்டும், தேகம் ஒத்துழைக்க வேண்டும். அதே சமயத்தில் திருவருள் துணையும் வேண்டும். தினம் தியானம் செய்து வருவதனால் திருவருள் துணை இருக்கும். புண்ணியம் செய்கிறான், பூஜ்யம் செய்கிறான். அப்போ புண்ணிய பலமும் அருள் பலம் சேரும்போது இயல்பாகவே அவர்களுக்கு அந்த உணர்வு வரும். அப்போ ஜென்மத்தை கடைத்தேற்றுவதற்கு என்ன வேண்டும்? இல்லறம் அவசியம் வேண்டும். இல்லறம் இல்லை என்றால் அவனுக்கு அது ஜென்ம ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியாது, போராடிக்கிட்டு கிடப்பான் மனிதன். அப்போ இயல்பு நான் இல் வாழ்க்கை வாழ்வோன் என்பான். முயல்வாருள் எல்லாம் தலையினர். ஜென்மத்தை கடைத்தேற்ற முயற்சிப்பவனுக்கு மேலானவனர். அவன் ஜென்மத்தை கடைத்தேற்ற முயற்சிக்கிறான், அவன் ஜென்மத்தை கடைத்தேற்ற முயற்சிக்கிறான், மோட்சலாவாடி விரும்புகிறான். உடம்பு ஒத்துழைக்க வேண்டும் அல்லவா? உடம்பு போராட்டம் செய்யும், உணவு சாப்பிடுவான், விகாரம் காம விகாரம் வந்துடும், போராட்டத்தில் இருப்பான் அவன். அப்போ போராட்டம் வந்ததுக்கு என்ன காரணம்? இது தாய் தந்தை காமத்தால் வந்தது. காமத்தால் வந்த தேகத்துக்கு கொனைக்கடி இருக்க தான் செய்யும். அவன் முயற்சித்து தோல்வியடைகிறான். தனிநபர் திருமணம் தேவையில்லை, பிரம்மச்சரியம் கடைபிடிப்புன்னு சொல்லுவான். பிரம்மச்சரியம் கடைபிடின்னு சொல்லலாம். இவனை வஞ்சிக்கும் தேகத்தை அவனை வெல்ல முடியாது. அப்போ வஞ்சிக்கக்கூடிய தேகத்தை வெல்வதற்கு மனைவி அவசியம், ஒரு பெண் துணை அவசியம். அப்போ அவன் என்ன செய்கிறான்? இல்லறத்தான் எழு அந்த இயல்பாகவே இயல்பினான். விகாரம் வரும்போது மனைவியோடு கூடுகிறான், விகாரம் தணிந்தது. விகாரம் தணிந்த பின் மனது ஆரோக்கியம் வரும். ஆரோக்கியம் வந்தால் இரு நேரம் பூஜை செய்கிறான், கடமை செம்மையாக செய்கிறான், நல்லவனாக பேர் எடுக்கிறான். அதே சமயத்தில் தவத்தில் முயற்சிக்கிறான். தவத்தில் முயற்சிக்கிறேன் என்று காவி உடை கட்டியோ அல்லது தொறும்பேற்கொள் என்று சொல்லுவதோ தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறான் என்று பொருள்படும். என்ன காரணம்? உடம்பு ஒத்துழைக்காது. தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சதம் காமதேகம், ஒரு சதம் தான் உண்மையாக ஒத்துழைக்கும். உனக்கு தொண்ணூத்தொம்பது பேர் பகையாக இருக்கிறான். ஒரு நபர் இந்த நட்பு அந்த எதுக்காகும்? அப்போ தொண்ணூத்தொன்பது சதம் இந்த தேகத்தினுடைய சீற்றங்கள் கொடுமைகள் முயற்சிக்கு விடாத அவனை பாடுபடுவான். பூஜை செய்வான், மனலயப்படாது.
அவனால் நிறைய தவறு நடக்கும். யார் இளம் வயசிலே துறவு மேற்கொள்கிறானோ, திருமணம் செய்ய மாட்டேன்னு சொன்னால் நிச்சயமாக அவன் தவறு செய்வான் என்று பொருள்படும். அது நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது இருக்கலாம், ஒன்று தான் நான் முன்னமே சொல்லிவிட்டேனே. முன் செய்த நல்வினை இருந்தால், ஞானிகள் ஆசி இருந்தால், அந்த தேகத்தில் சார்ந்திருந்து விகாரமில்லாத ஒரு வாய்ப்பு தருவார்கள். ஏனென்றால் தடை தடைபட்டு போகும். முயல்வாருள் எல்லாம் தலைன்னு சொல்லும்போது ஜென்மத்தை கடைத்தேற்ற முயற்சிப்பவன் ஜென்மத்தை கடைத்தேற்ற முயற்சித்து செயல்படுறான். சிலர் துறவு மேற்கொண்டிருக்கான். இவன் இல்லறத்திலிருந்து கொண்டே ஞானியாவான், இல்லற ஞானி. என்ன காரணம்? இவன் வணங்குகின்றவன் முற்று பெற்ற முனிவன். ராமலிங்க சாமியோ மாணிக்க வாசகனோ திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசோ அகத்தீசனோ முற்று பெற்ற முனிவனை பூஜை செய்கிறான். முற்று பெற்ற மூஜ முனிவனை பூஜை செய்வது செய்ய செய்ய இல்லறத்தில் இருக்கிறான். முற்று பெற்ற முனிவனை பூஜை செய்து விகாரத்தை தனித்துக்கிறான். இயல்பினான் இயல் வாழ்க்கை வாழ்வன் என்பான். அறத்தின் இயல்போடு, உடல் இயல்போடு, இயற்கையின் இயல்போடு, காமத்தின் இயல்போடு, அந்த இயல்பு இயற்கை, அந்த இயல்போடு அந்த இயல் இயலோடு பொருந்தி வாழ்தல். வாழ்கின்றவன் ஜென்மத்தை கடைத்தேற்றுவான். என் பூஜை செய்வான் லயமா மன லயப்படும் இல்லறத்தானுக்கு. துறவ துறவம் மேற்கொண்டதாக சொல்லி இருப்பவனுக்கு நிச்சயம் மன லயப்படாது. மன லயப்படாத போது இறையருள் பெற முடியாது.